Villupuram அருகே வீட்டை இடிக்க முயற்சி செய்ததை கண்டித்து உடல் ஊனமுற்ற கூலி தொழிலாளி குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் தர்ணா. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் சித்தனி காலனி பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ஜெய் கணேஷ். உடல் ஊனமுற்ற கூலி தொழிலாளியான இவர் தனது குடும்பத்தினருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தார். அங்குள்ள நுழைவு வாயில் முன்பு வந்து அவர்கள் திடீரென மாவட்ட ஆட்சியரின் கார் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்கள் வீட்டை இடிக்க முயற்சி செய்ததை கண்டித்து கோஷம் எழுப்பியதோடு வீட்டை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து கண்ணீர் மல்க கதறி அழுதனர். உடனே அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் விரைந்து சென்று அவர்களிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க அனுப்பி வைத்தனர். இதையடுத்து உடல் ஊனமுற்ற கூலி தொழிலாளி ஜெய் கணேஷ் மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு புகார் மனு அளித்தார். அம்மனுவில் கூறியிருப்பதாவது: நாங்கள் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக அரசுக்கு சொந்தமான காலிநத்தம் இடத்தில் இரண்டு சென்ட் நிலத்தில் மட்டுமே சிமெண்ட் சீட்டுகளால் வீடு கட்டி வீட்டு வரி ரசீது பெற்று அனுபவித்து வருகின்றோம். இந்நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த சில அரசியல் பணம் பட பலம் படைத்தவர்கள் வேண்டுமென்றே எங்கள் வீட்டு மேற்கூரை ஓடு, சுவர் மற்றும் வீட்டிற்கு வரும் குடிநீர் குழாயை உடைத்து எங்களை அச்சுறுத்தினர். இது பற்றி நாங்கள் விக்கிரவாண்டி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததின் பெயரில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதை மனதில் வைத்துக் கொண்டு நாங்கள் குடியிருக்கும் வீட்டை மட்டும் இடிக்க வேண்டும் என்று தொடர்ந்து பொதுமக்களை எங்களுக்கு எதிராக ஒன்று திரட்டி அதிகாரிகளிடம் மனு கொடுத்து தற்போது எனது வீட்டை மட்டும் இடிப்பதற்கு திண்டிவனம் வட்டாட்சியர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். எனது வீட்டிற்கு அருகில் அரசு புறம்போக்கு இடத்தில் வீடு கட்டியுள்ளவர்களின் வீட்டை இடிக்க உத்தரவு பிறப்பிக்காமல் எனது வீட்டை மட்டும் இடிக்க உத்தரவு பிறப்பித்த அரசு அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் எனது வீட்டை இடிப்பதற்கான ஆணையை ரத்து செய்துவிட்டு பட்டா வழங்க ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவ்வாறு அம்மனுவில் கூறியிருந்தார். மனுவை பெற்ற மாவட்ட ஆட்சியர் சி பழனி இது குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக கூறினார். அதன் பிறகு அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
விட்டுறாங்க ஐயா. என் வீடு தான் காலி பண்ண சொல்றாங்க ஐயா. என் வீடு மட்டும் தான் காலி பண்ண சொல்றாங்க.
யார் யார் காலி பண்ண சொல்கிறது?
அங்கே ஊர பொதும பொதுமக்கள் ஐயா. ஊருக்காருக்கு இப்ப சொல்லி தாசில்தார் வந்து பிரச்சனை சொல்றாரு, எங்களுக்கு வீடு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் போய் தாசில்தார் பண்ணி கொடுக்குறோம். அதுதான் எதுவும் சொல்லி செய்ய மாட்டேங்கிறார், பதில் சொல்ல மாட்டாரு. அவங்க கொடுக்க மட்டும் மட்டும் சார் தெரியல சார், எனக்கு சார் சார் அவர் பேர் தெரியல சார். எனக்கு இன்னும் நாலு பேர் சார்.
அதே பகுதியில் இன்னும் வேறு என்ன அவங்களாம் இது காலி பண்ண சொல்
இன்னும் அதை விட கவர்மெண்ட் மற்ற கிடையாது சார். கவர்மெண்ட் மற்ற வீடு கட்டிக்குது, பட்டா இல்லை, அதை விட்டுறாங்க. இதை சும்மா ஓடு போட்டு விட்டுறோம், கொடுத்தாங்கிறது எந்த ஓடு காலி பண்ண சொல்றாங்க, இதுக்கு வராங்க.
உங்களுக்கு இன்னும் பட்டா கொடுக்கல அவரு.
ஒன்றும் இல்லை சார், இன்னும் இல்லை. சத்தம் வரும்போது சார் மழை ஏறி போக எதுவும் கிடையாது.
வீடெல்லாம் இடிச்சாச்சு சார். கட்டின வீடெல்லாம் இடிச்சாச்சு. கட்டின வீட்டுல கட்டின வீட்டெல்லாம் இடிச்சாச்சு சார்.
முடிஞ்ச சார், இப்போ வந்து எழுந்து போய் சார், எங்களை கட்டி வந்து ஓடி போய் சார், எங்களை ஓடி போய் சார்.
அடிபட்டு ரெண்டு வருஷமா லோன் போறேன் சார். நான் மூணு பிள்ளைங்க சார். எங்க போய் சார் நிக்கிறது? மூணு வாரியா பிள்ளைங்க இல்ல சார்.
பொம்பளை பசங்க வயசுல
சார் நாங்க இது மாதிரி எங்கேயும் நாங்க வரமே. நாங்க எல்லா காவலில பார்த்தோம் சார். காவலில தாசில்தார், மனைக்காரர் எல்லாம் விவோ கிவோ எல்லாரும் பார்த்தோம் சார். நாங்க அதுக்கு தான் கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்துக்கிறோம் சார். நாங்க வந்துக்கிறோம் சார்.
மயங்கி ஊந்தா கூட தூக்க மாட்டேன்ட்டுன்னுவாங்கடா. ஏன்டா இது?
தம்பி
இதெல்லாம் முடி தராம போக மாட்டோம் சார் நாங்கள்.
இன்னொருத்தன்.